அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்று நம்ம போட்டிருந்த ஒரு காணொலி seeman அவர்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச் அப்படின்ட்டு. ஆனால் அதில் வந்து எனக்கு வந்து சில சில விஷயங்கள் நான் வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். ஸோ அதற்காக அந்த காணொலி. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, seeman வந்து தொடர்ந்து வந்து மேடைகளில் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறாப்புல பேசுகிறாப்புல அதை அதே வகையில் வந்து பார்த்திங்கன்னா இளைய தளபதி நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவரோட கொள்கை தலைவராக வீரமங்கை வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், அம்பேத்கர், பெரியார், காமராஜர் இவங்களெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி seeman மேடைக்கு மேடை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பேசுகிறாப்புல. அப்போ அவரோட கொள்கை தலைவராக ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நீங்கள் அறிவிக்கக்கூடாது? சீமானுக்கு வந்து அந்த தைரியம் இருக்கா? அவராவது ஒருத்தர் வந்து விஜய் வந்து அவரோட கொள்கை தலைவராக பெரியாரை அறிவிச்சிட்டார். ஆனால் உங்களுக்கு கொள்கை தலைவராக உங்களோட எல்லா மேடைகள்லையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், மருது பாண்டியரை அறிவிக்க முடியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ அறிவிக்க முடியாது அப்படின்னா அப்போ எதற்காக நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு உங்களோட தேவைக்காக வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பயன்படுத்துகிறீங்க? பசும்பொன் முத்துராம உங்களுக்கு பெரியாரை திட்டணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக திட்டணும். அதுக்கு வந்து உங்களுக்கு முத்துராமலிங்க தேவர் எடுத்து பேசுகிறது என்ன விதத்தில் வந்து நியாயம்? இதை வந்து எல்லாருமே வந்து கண்டிக்கணும். அதாவது உங்கள் தேவைக்காக வந்து ஊறுகாய் மாதிரி நீங்கள் வந்து ஒரு தலைவர்களை பயன்படுத்துறீங்க. முத்துராமலிங்க தேவரோட கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அவர் எவ்வளோ பெரிய மிக சொழு சுய ஒழுக்கத்தை கடைபிடித்தவர். அதே மாதிரி ஒரு தேசியம், தெய்வீகம் இதெல்லாம் உங்கள் கட்சிக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. அப்போ நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை கொண்ட ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட அவர் ஒரு தேசிய தலைவராக இருந்தவர். அப்போ அவரை நீங்கள் எடுத்து பேசும்போது வந்து நீங்கள் ஒரு தேசிய கொள்கையா? உங்கள்கிட்ட வந்து ஏதாவது தேசிய சித்தாந்தம் ஏதாவது இருக்கா? இந்த தேசத்தை நீங்கள் மதிக்கிறீங்களா? அந்த தேசபக்தி உங்களுக்கு இருக்கா? இந்த தேசத்தை ஒரு பாரத தாயாக, பாரத மாதாவாக நீங்கள் மதிப்பீங்களா? அதன் பிறகு seeman அவர்கள் பேசுகிறது இந்த முதுகுளத்தூர் சமாதான கூட்டம். அதில் வந்து ஒரு நடக்காத சம்பவம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கும் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் எந்தவித மோதலோ எதிர்ப்போ ஒரு விவாதமோ எங்கேயுமே அங்கே நடைபெறலை அப்படிங்கிறத அன்றைக்கு செப்டம்பர் பத்தாம் தேதியே அந்த கலெக்டர் அவர்கள் வந்து அரசுக்கு வந்து அவர் வந்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்கார். அப்போ அதை எடுத்து படிக்காமல் அது அதை தான் எங்கள் தேவர் சமுதாய தலைவர்களும் சரி, ஃபார்வர்ட் பிளாக்கில் இருக்கக்கூட கூடிய தேசிய கட்சியோட அதில் நிர்வாகிகளாக இருக்கிறவங்க, உறுப்பினர்களாக இருக்கிறவங்களாம் பல்வேறு காணொலிகளை பேசியிருக்காங்க. நவமணி அவர்கள் அவர்களும் பேசியிருக்காரு. எல்லா காணொலியும் பேசுகிறாங்க. இப்படி seeman சொல்கிறது தவறு, இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு பேசியிருக்காங்க. அப்போ நான் எங்களோட வரலாறை நாங்கள் சொல்கிறத தானே நீங்கள் எடுத்து மேடையில் பேசணும். அப்போ நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறதுக்கு என்ன காரணம்? எங்களுடைய வரலாறு, நாங்கள் யார், எங்கள் பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட வரலாறு என்ன, ஃபார்வர்ட் பிளாக்கோட வரலாறு என்ன, அந்த கூட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள் ஐயா நவமணி அவர்கள் பல்வேறு மேடைகளை பேசுகிறாரு. ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள் எத்தனையோ பேர் பேசுகிறாங்க. அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் கே என் இசக்கிராஜா தேவர்கள் எத்தனையோ மேடையில் பேசுகிறாங்க. அங்கே இந்த அப்படி எதுவுமே நடக்கலை, அப்படி ஒரு மோதலே நடக்கலை அப்படின்னு தெளிவாக பேசுகிறாங்க. அப்போ நீங்கள் திட்டமிட்டே தொடர்ந்து அதையே வந்து பேசுனாங்க, கூட இருக்கவங்க ஏதோ பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு பேசுகிறது வந்து எப்படி எடுத்துக்கிறது?
ஸோ இதையும் வந்து யாருமே கே தட்டி கேட்க மாட்டேங்காங்க, யாருமே இதை கேட்க மாட்டேங்காங்க. எதுக்கு கேட்காம இருக்கீங்க? அப்போ இரண்டு சமூகத்துக்குமே மோதல் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிங்களா? ரெண்டு சமூகத்துக்கும் வந்து மோதல் இருந்துக்கிட்டே இருக்கணும், அப்படி அங்கே ஒரு மோதல் நடந்துச்சு அதனால அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிற போது அந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து மேடையில் பேசிட்டு வரீங்க அந்த சம்பவத்தை. இன்னொரு பெரியாருக்கு எதிராக தேவரை கட்டமைக்கிங்க, எதுக்காக அந்த மாதிரி பேசுகிறீங்க? சரி, அப்படி நீங்கள் கட்டமைச்சிங்க அப்படின்னா அப்போ பெரியாரை கொள்கை தலைவராக விஜய் வச்சிருக்காரு அப்படின்னா நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கொள்கை தலைவராக உங்களோட எல்லா மேடைகளிலும் சரி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், மருது பாண்டியர் அவர்களை கொள்கை தலைவராக அறிவித்து உங்களோட அரசியல் பண்ண முடியுமா? அவர் விஜய் அவர்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு நாலு தலைவர்களை அவரோட கொள்கை தலைவராக அறிவிச்சிட்டார். உங்களால் தமிழ்நாட்டில் வேறு யாருமே கொள்கை தலைவர் இல்லையா? அவர் அறிவிச்சிருக்கார்ல, அவர் யாரை வேணாலும் அறிவிக்கலாம், ஓகேவா? அவர் கார்ல் மார்க்ஸ் கூட அறிவிக்கலாம். உங்கள் நீங்கள் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்கிற நீங்கள், அப்போ உங்கள் தமிழர்களில் ஒரு நாலு கொள்கை தலைவரை ஏன் அறிவிக்கவில்லை? அறிவிக்கணும்ல, அறிவிச்சு பண்ண முடியாதா? தமிழ்நாட்டில் ஒரு நாலு தலைவர்கள் உங்களுக்கு அடையாளம் காட்ட முடியாதா? இவங்க தான்ப்பா தமிழ்நாட்டிலோட மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகள், இவர்கள் தான் எங்களுடைய அடையாளம், இவர்கள் தான் அரசியலில் இந்தியாவுக்கும் தேசியத்துக்கும் தெய்வீகத்துக்கும் இங்கே ஒரு முன் உதாரணமாக இருந்தவர்கள் அப்படின்னு ஒரு நாலு தலைவர் அடையாளம் காட்டுங்க. சும்மா உங்களுக்கு யாரை வேணாலும் எடுத்து பேசுகிறது, உங்களுக்கு யாரெல்லாம் அப்பப்போ பேச வேண்டியதோ அப்பப்போ அவங்கவுங்களாம் பேசிட்டு போகிறது, இது என்ன அரசியல்? ஸோ நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன்.